Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes எங்கே பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். யாருக்கோ வாழ்ந்து காட்ட இந்த வாழ்க்கை ஒன்றும் பரீட்சை இல்லை. நமக்காக வாழ்ந்து விட்டு போவதற்கான ஒரு வாய்ப்பு மட்டுமே. சில நேரம் எங்கே உறவுகள் என்று தேடத் தோன்றுகிறது. சில நேரம் எதற்காக இந்த உறவு என்று நினைக்க தோன்றுகிறது. எதிர்பார்க்காதே. தற்பெருமை பேசுபவர்களிடம் தரத்தை எதிர்பார்க்காதே. பணக்காரர்களிடம் பாசத்தை எதிர்பார்க்காதே. பழகியவர்களிடம் பணத்தை எதிர்பார்க்காதே. உறவினர்களிடம் உண்மையை எதிர்பார்க்காதே. உலகத்திடம் எதையுமே நிரந்தரமாய் எதிர்பார்க்காதே. உன் சூழலை யாருக்கும் புரிய வைக்க முயற்சிக்காதே. உன்னை புரிந்தவர்களுக்கு சொல்லாமலே புரியும். ஒருவர் உன்னை மதிப்பதால் நீ பெரியதாகிவிடப் போவது இல்லை. உன்னை இகழ்வதாலும் நீ சிறியதாகி விடமாட்டாய். எனவே என்றுமே நீ நீயே என்பதை வாழ்க்கையில் புரிந்து கொள். பெயரை கேட்டால் கூட நினைவில் சற்று தாமதமாக வர வேண்டும். அந்த அளவுக்கு மறக்க வேண்டும் வாழ்வில் சிலரை. இந்த உலகிலேயே மிகவும் சக்தி வாய்ந்தது உன் ஆழ் மனதுதான். அது என்ன நினைக்கிறதோ அதற்காக முயற்சி செய்ய வைத்து அதை நோக்கியே உன் வாழ்க்கை பயணத்தை அமைகிறது. யாரும் உன் வலியை பார்க்க மாட்டாங்க. யாரும் உன் கவலையை பார்க்க மாட்டாங்க. ஏன் உன் கண்ணீரை கூட பார்க்க மாட்டாங்க. ஆனால் உன் தப்பை மட்டும் பார்ப்பாங்க. மனுஷன் குணம் அப்படி. வெறுப்பேற்றுவதையே வேலையாக வைத்திருப்பவர்களிடம் சரிசமமாக சண்டையிடுவது குரைக்கின்ற நாயோடு நீயும் சேர்த்து குரைப்பது போன்றது. வாழும் இந்த குறுகிய காலத்தில் யாரையும் வெறுக்காதீர்கள். அனைவருமே ஒருவித அன்பிற்காக மட்டும்தான் இயங்குகிறார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.